அதிகபட்சமாக நம்மகிட்ட என்கொயரின்னு பார்க்குறப்ப காடைங்க சார்.
ஓகே.
கறி காடைகளுக்கும் இருக்குது, முட்டை காடைகளுக்கும் இருக்குது. தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க சார். எந்த டிஸ்ட்ரிக்ட் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் எனக்கு கஸ்டமர்ஸ் இருக்காங்க.
தமிழ்நாடு முழுக்க இருக்காங்களா? ஓகே.
நாட்டுக்கோழிக்கு ஒரு 5 கோழியிலிருந்தே பண்ணலாம். ஒரு 8 பாக்ஸாக பிரிச்சிருக்கேன்.
ம் ம் ம்
8 பாக்ஸ்னா ஒரு 2 அடிக்கு ஒரு பாக்ஸு, இன்னொரு 2 அடிக்கு ஒரு பாக்ஸு.
ம்.
இது சிறுவடையும் வச்சுக்கலாம், பெருவடையும் வச்சுக்கலாம்.
ஓகே
இந்த இடத்துல கோழி சேவல் ரெண்டுமே மேட்டிங் உண்டான இடமும் இருக்குது சார். பணம் போட்டு நம்ம வந்து செலவு செஞ்சு கூண்டுகள் செய்கிறோம்.
ஓகே.
அதில் எப்படி லாபம் எடுக்கணுங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறோம் சார்.
சூப்பர். உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் நம்மளோட வியூவர்ஸ் மூலம் சொல்லிடுங்க சார்.
வணக்கம் சார், என்னோட பேர் சிவகுமாருங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் சார். நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல்லிருந்து திருச்சி போகிற வழியில் 7வது கிலோமீட்டர் கிங் காலேஜ் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்பில் சார், கிங் காலேஜ் பஸ் ஸ்டாப்பில் நம்மளோட ஒர்க் ஷாப் இருக்குது சார்.
ஓகே.
சார் நம்ம வந்துட்டு காடை, கோழி, முட்டைக்கோழி, கறிக்கோழி, சண்டைக்கோழி, நாட்டுக்கோழி, புறா, லவ் பேர்ட்ஸ், டாக்ஸ், இந்த மாதிரி பெட் பேர்ட்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம கேஜிகள் செஞ்சிட்ருக்கோம் சார்.
ம் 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 செஞ்சு கொடுத்துட்டீங்க.
செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்
இந்த ஃபீல்டில் நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
சார். இந்த ஃபீல்டு நான் ஒரு 9 வருஷமாக இருக்கேன் சார்.
9 வருஷமாக
9 வருஷமாக வந்து நான் சொந்தமாக அந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன்.
சொந்தமாக பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாம் சார். இதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் வந்து ஒரு லேபர் கான்ட்ராக்டாக இருந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி எனக்கு வந்து 20 வருஷம் அனுபவம் சார்.
ம் ம் ம்.
இதில் சொந்தமாக வந்து நான் வந்து ஒரு 9 வருஷமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன் சார்.
ஓகே ஓகே. உங்களோட கஸ்டமர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் இருக்காங்க சார்?
சார் நமக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க சார். எந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் எனக்கு கஸ்டமர்ஸ் இருக்காங்க.
தமிழ்நாடு முழுக்க இருக்காங்களா? Okay okay
அது மட்டும் இல்லாமல் பாண்டிச்சேரியிலையும் எனக்கு எல்லா கஸ்டமர்ஸ் இருக்காங்க சார்.
okay okay.
அதேமாதிரி தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திரா இங்கிருந்து ஒரு சில கஸ்டமர்கள் இருக்காங்க sir.
Ah okay okay okay. Other ஸ்டேட்லேயும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
இருக்காங்க
மக்கள் அதிகமாக என்ன கேட்குறாங்க, எது அதிகமாக போயிட்டு இருக்கு சார் நம்மள்ட்ட?
சார். இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா காடைகளுக்கு அதிகமான என்கொயரிஸ் நிறையா வருது சார்.
ம் ம் ம்
இன்றைக்கி எல்லாருமே காடை கேஜ் செய்யணும்.
ம்.
வீடுகளில் வந்து ஒரு காடை ஆமாம், வீடுகளில் வந்து வந்து குழந்தைங்களுக்கு வந்துட்டு இந்த காடை முட்டை நல்லது அப்படின்றதுனால நிறைய பேர் காடை கேஜ் அதை வந்து நிறைய விரும்புகிறாங்க.
ஈஸியாக வளர்க்கக்கூடியதுன்னா. ம் ம்.
அதிகபட்சமாக நம்மக்கிட்ட என்கொயரின்னு பார்க்குறப்ப காடைங்க சார்.
Okay sir.
கறி காடைகளுக்கும் இருக்குது, முட்டை காடைகளுக்கும் இருக்குது சார்.
Okay okay.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கேஜிலும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். கறி காடைகளுக்கு வளர்கிறதுக்கு உண்டான கேஜும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம்.
முட்டை காடைகளுக்கும் தனியாக நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம் சார்.
Okay sir. இப்போ இந்த கறிக்காடை முட்டைக்காடையும் வரும்போது இதோட ஸ்பெசிஃபிகேஷன் உள்ள என்ன சேஞ்சஸ் ஆகும் சார்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சார் கறி காடைக்குன்னு பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து அந்த அடித்தட்டு இருக்கு இல்லைங்களா, பாட்டம், அது பிளாட்டாக இருக்கும்.
ம் ம். ஓகே.
பிளாட்டாக இருக்கும்போது அந்த காடை உள்ளே வளர்றது ஒரு நாள் சிக்ஸிலிருந்து ஒரு நாள் குஞ்சிலிருந்து ஒரு 28 நாள் ஒரு மாதம் வரைக்கும் வளரக்கூடிய கேஜாக இருக்கும் சார். இதுவே முட்டை காடைகளாக இருந்துச்சுன்னா, அதாவது இந்த ஃபீடர் கொடுக்குறோம் இல்லைங்களா, தீவனம் சாப்பிட்ற இடத்துக்கு கீழே ஒரு கேப் கொடுத்துருப்போம். ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு கேப் கொடுத்துருப்போம்.
ம். ஓகே.
அதில் வந்து கொஞ்சம் ஸ்லோப், ஒரு 1.5 இன்ச்சில் ஸ்லோப் கொடுக்குறப்ப முட்டைகள் எல்லாமே வெளியில் வரும் சார். முட்டைகள் உருண்டு வெளியில் வரதுக்கு உண்டான ஸ்பெசிஃபிகேஷன் நம்ம கொடுத்துருக்கோம் சார்.
அதுக்கான வாட்டர் பைப்ஸ் எல்லாமே நீங்கள் அதில் இது பண்ணிடுவீங்களா?
ஆமாம் சார். நிப்பிள் லைன் இருக்கும்.
ம்
ஒரு 360 நிப்பிள், அதாவது ஆல் டைரக்ஷன் சார். அதாவது இது மாதிரி ஒரு நாள் குஞ்சுகள் காடைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல் டைரக்ஷன், எந்த பக்கம் இருந்து கொத்துனாலும் தண்ணி வர மாதிரியான டைரக்ஷனில் நம்ம நிப்பிள் கொடுக்குறோம் சார்.
ம் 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 ம்
அதே மாதிரி ஒரு பாக்ஸுக்கு ஒரு 3 அடி நீளத்துக்கு ஒரு 3 நிப்பிளும், அப்புறம் ஃபீடருக்கு உண்டான அந்த லைன் எல்லாமே ஃபீடர் லைன் எல்லாமே கொடுத்துறோம் சார். ஒரு 8 litre water tank set பண்ணி கொடுத்துட்றோம்
Okay okay ஓகே. காடைகள் வரும்பொழுது மினிமம் எத்தனை எண்ணிக்கையிலான கேஜிஸ் பண்ணி?
சார். இப்போ நம்ம மினிமம் வந்து ஒரு 50 காடையிலிருந்து கேஜ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
ஒரு சிலர் வந்து எனக்கு 25 காடையிலிருந்து பண்ணி கொடு அப்படின்றாங்க.
ம் ஓகே ஓகே ஓகே.
அதுவும் செஞ்சு கொடுத்து தான் சார் இருக்கேன். நான் 50லேருந்து பண்ணிட்டு இருந்தேன். ஒரு சிலர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க, சார் எனக்கு ஒரு 25 இருந்தால் பரவாயில்ல, நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கு 25 மட்டும் இருந்தால் போதுன்றாங்க.
ம் ம்.
அதுக்கு தகுந்த மாதிரியும் நான் செஞ்சு கொடுத்து தான் சார் இருக்கேன்.
இப்போ நான் வந்து முதன்மையாக என்ன போயிட்டுருன்னு கேட்டதை காடை சொன்னீங்க. இதுக்கு அடுத்தபடியாக என்ன போயிட்டு இருக்குது அதை பற்றி சொல்லுங்க.
சார் இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கோழி தான் சார்.
ம்
கோழியில் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழிகள்.
ம்
இன்றைக்கி சின்ன சின்ன வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வீடுகள் எல்லாருமே கம்மியான குவான்டிட்டியில் வளர்க்கணும், கறிக்காக ஒரு நாட்டுக்கோழி முட்டைக்காக வளர்க்குறவங்களுக்கு எல்லாருமே நிறைய பேர் ஒரு நாட்டுக்கோழி வளர்க்குறதுக்கு உண்டான கூண்டுகள் நிறையா கேட்குறாங்க.
ம் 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 ம்.
சின்ன அளவில் கேட்குறாங்க, அதே மாதிரி பெரிய லெவல்லையும் கேட்குறாங்க.
ஓகே
அதிகபட்சமாக அதுக்கு அடுத்தது காடைக்கு அடுத்தது கோழிக்கு தான் சார் அதிகமான என்கொயரிஸ் இருக்குது.
Okay okay. இப்போ நீங்கள் பின்னாடி இருக்கிறது கூட கோழிக்கான கூண்டு தான் நினைக்கிறேன்.
ஆமாம் சார், கண்டிப்பாக
இது என்ன ஒரு கஸ்டமர் என்ன மாதிரியான ரெக்குயர்மெண்ட் கேட்டாங்க, எப்படி பண்ணி கொடுத்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
சார். இந்த கூண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடி நீளம் சார், 4 அடி அகலம், ஒரு 4 அடி 5 அடி உயரம்.
ம் ம். ஓகே. ம் ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 பாக்ஸாக பிரிச்சிருக்கேன்.
ம் ம் ம்
8 பாக்ஸ்னால் ஒரு 2 அடிக்கு ஒரு பாக்ஸு, இன்னொரு 2 அடிக்கு ஒரு பாக்ஸு, கீழேயும் மேலேயும் கொடுத்துருக்கேன் சார்.
ம். ஓகே. ம்
அதே மாதிரி ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னாலும் இதே மாதிரி 4 கூண்டு இருக்கும்.
ம். Okay okay.
இதில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஒன் டே சிக்ஸ்லேருந்து, அதாவது குஞ்சுகள்லாம் வெளியில் வச்சு வளர்க்க முடியல, அதனால வந்து ஒன் டே சிக்ஸ் மட்டும் வளர்றதுக்கு உண்டான ஸ்பெசிஃபிகேஷனோட சேர்த்து ஒரு கூண்டு செஞ்சு கொடுத்துருக்கேன்.
ம் ம் ம். Okay okay.
8 பாக்ஸில் ஒரு பாக்ஸ் மட்டும் சின்ன குஞ்சுகளுக்கு உண்டான செஞ்சு கொடுத்துருக்கேன் சார்.
ம் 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 ம்.
கஸ்டமருடைய ரெக்குவயர்மெண்ட் அது, அதனால அப்படி செஞ்சிருக்கேன் சார்.
Okay okay. இப்போ பெரிய கோழிகளும் சரி, இது சிக்ஸும் சரி, ஒரே கூண்டில் அதுக்கான செப்பரேட்.
ஆமாம் ஆமாம் சார். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், சிறுவடை கோழியாக இருந்தாலும் சரி பெருவடை கோழியாக இருந்தாலும் சரி ரெண்டுமே வளர்றதுக்கு உண்டான மாதிரி இந்த ஹைட் கொடுத்துருக்கேன் சார்.
ஆ ஆ.
இது சிறுவடையும் வச்சுக்கலாம் பெருவடையும் வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
இந்த இடத்துல கோழி சேவல் ரெண்டுமே மேட்டிங்க்கு உண்டான இடமும் இருக்குது சார்.
ம் ம்
சில இடத்துல வந்து கூண்டுகள் சின்னதாக இருக்குது, மேட்டிங்க்கு பத்தாது, அந்த மாதிரி கேப்பில் வந்து செஞ்சு கொடுத்துருக்கேன்.
ம் ம். ஓகே.
இதை வந்து வெளியில் மேய்ச்சல்லையும் விட்டுக்கலாம், பர்மனண்டாகவும் நம்ம வச்சுக்கலாம் சார்.
ம் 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 ம்.
அந்த மாதிரியான இதில் பண்ணி கொடுத்துருக்கோம்.
கோழி ஓகே சார். இப்போ வீடுகளில் வளர்க்குறதுக்கு அந்த செட்டப் ஓகே. இப்போ கமர்ஷியலாக சில பேர்லாம் பண்ணுவாங்க, அதாவது முட்டை கோழி வளர்ப்பாங்க, அதுக்கெல்லாம் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோமா சார்?
பண்ணிட்டு தான் சார் இருக்கும். அதான் மாதிரி சார் இப்போ லேயர் கோழின்னு பார்க்குறப்ப லேயர்லேயே நிறைய ரகங்கள் இருக்குது சார்.
ம் ம் ம்
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளை முட்டை இருக்கு இல்லைங்களா, மார்க்கெட்டில் எல்லா இதுலேயுமே கிடைக்கும்.
ம்.
இன்றைக்கி 4000 ரூபா 5 ரூபா 6 ரூபா இந்த ரேஞ்சில் கிடைச்சிட்டு இருக்கு.
ஆமாம்.
அதுக்கு வந்து ஒயிட் லகான் சொல்லுவாங்க சார்.
ம்
ஒயிட் லகான் லேயர் முட்டை கிடைக்குது. BV 380, Gramapriya, Sonali, Giriraja, Kairali, Kadaknath, இப்படி நிறைய ரகங்கள் இருக்குது சார். அந்த மாதிரி கோழிகளுக்கும் மினிமம் குவான்டிட்டி ஒரு 10 கோழியிலிருந்து மேக்சிமம் எவ்வளோ அவங்களுக்கு தேவைப்படுதோ ஒரு பண்ணை முறையில் வளர்க்குறாங்க இல்லைங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கேஜஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி அவங்கள்ட்ட இருக்கிற இடத்த பொறுத்து சார்.
ம்
இப்போ ஒரு 100 கோழிக்கு உண்டான கேஜ் அமைக்கணும்னா தேவையான இடம் பார்த்தீங்கன்னா ஒரு 11 அடி அகலம், 15 அடி நீளம், இந்த மாதிரி இடத்துல ஒரு 100 கோழிக்கு உண்டான செட்டப் பண்ணி கொடுக்கலாம் சார்.
ம். Okay okay.
இதுவே என்கிட்ட வந்து ஒரு 8 அடி அகலம் தான் இருக்குது, ஒரு 10 அடி நீளம் இருக்குது, இந்த இடத்துல பண்ண முடியுமானா அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரியும் நம்ம செட் பண்ணி கொடுக்கலாம் சார்.
ம். Okay okay.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இது வந்து லேயர் கோழிக்கான ரெக்குயர்மெண்ட்டு.
லேயர் கோழிக்கு
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு கோழிகள்னு வரும்போது மினிமம் எவ்வளோ சார் நம்ம பண்ணி கொடுத்துட்டு?
சார், நாட்டுக்கோழிக்கு ஒரு 5 கோழியிலிருந்தே பண்ணலாம் சார்.
5 கோழிலேருந்து பண்ணி கொடுக்குது.
5 கோழியிலிருந்து கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம்.
Okay okay.
நாட்டுக்கோழியில் சிறுவடை, பெருவடை, இந்த மாதிரி நம்ம மேய்ச்சல் முறையில் விடுற கோழிகளுக்கும் இருக்குது சார்.
ம்.
அது பர்மனெண்ட்டாக நம்ம உள்ளே வச்சுக்கிற மாதிரி, கேஜுக்குள்ளாரியே வச்சுக்கிற மாதிரி கோழிகளும் 5 கோழியிலிருந்து பண்ணலாம் சார்.
ம் ஓகே.
ஆமாம்,
இப்போ பார்த்தீங்கன்னா அதில் சண்டை கோழிகள்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக செப்பரேட்டாக வச்சு கூண்டுகள் பண்ணுவாங்க. அதுவும் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குங்களா?
கண்டிப்பாக சார் இருக்குது சார், இருக்குது. நம்மகிட்ட பொறுத்த வரைக்கும் சண்டை கோழிகளுக்கு ஒரு 3க்கு 3 சார்.
ம் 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 ஓகே.
அதாவது 3 அடி அகலம், 3 அடி நீளம், 3 அடி உயரம். இந்த மாதிரி ஸ்கொயர் டேபிள் இப்போ நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார்.
ம் ம்
மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ரவுண்டாக இருக்கும்.
ம்
சண்டை கோழிக்குனாவே இந்த ரவுண்டு தான் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் எல்லாருமே பண்ணி வச்சிருக்காங்க.
ஓகே.
நம்ம வந்து அதுக்கு வித்தியாசமாக இருக்கணும்.
ஆ
ரவுண்ட் பண்ணுறப்போ அதனுடைய உங்களுக்கு அந்த சுற்றளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் குறைவாக தெரியும்.
ம் ம்
ஸ்கொயர் பண்ணுறப்ப உங்களுக்கு சுற்றளவு அதிகமாக தெரியும்.
ஓகே.
அந்த ஒரு காரணத்தினால நம்ம பார்த்தீங்கன்னா 3 அடிக்கு 3 அடி அப்படின்றதுனால அடியில் வந்து ஒரு ஆங்கிள் கொடுத்து சாயாத அளவுக்கு ஒரு இடத்துல அந்த சேவலுடைய ஃபுல்லாக ஃபோர்ஸ் பண்ணி தள்ளுனாலும் கீழே விழுவாத அளவுக்கு ஒரு ஆங்கிள் கொடுத்து ஸ்டெடியாக கொடுத்துருக்கேன் சார்.
ஓகே.
ரேட்டை பொறுத்த வரைக்கும் அந்த அவங்க அந்த ரவுண்டில் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதை விட குறைவான ரேட்டு தான் கொடுத்துட்ருக்கேன்.
ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ் மிஸ் கிடையாது சார், எல்லாமே டாடா ஜிஐ மிஸ் தான்.
ம் Okay okay
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சண்டை கோழிக்குனாவே எம்எஸ் மிஸ்ஸில் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம எம்எஸ் மிஸ்ஸில் எந்த ஒரு பொருளுமே செய்யறதில்லை சார்.
okay
only Tata GI mess மட்டும் தான் பயன்படுத்திட்டு இருக்கோம்.
okay okay
ரேட்டை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த எம்எஸ் ரேட்டை விட நம்ம கம்மியான விலையில தான் கொடுத்துட்ருக்கோம். இப்போ கூட நம்மகிட்ட ஒரு 25 கூண்டு ஆர்டர் நடந்துட்டு வேலை நடந்துட்டு இருக்கு சார்.
okay okay okay.
சண்டை கோழிக்கு நடந்துட்டு இருக்கு சார்.
அதனால பார்த்தீங்கன்னா இங்கே பேர்ட்ஸ்க்கான கூண்டு பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம் சார், லவ் birds உண்டான கேஜஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ஓகே. எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா சில பேர் பண்ணுவாங்க, ஆனால் திடீர்னு ஸ்டாப் பண்ணிட்டு போயிடுவாங்க. நீங்கள் எத்தனை வருஷமாக எப்படி உங்களால் அதை சஸ்டைனபிளாக பண்ண முடியாது?
அதுதான் சார், கண்டிப்பாக கண்டிப்பாக சார். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா சார், நம்ம வந்து முதல்ல இருந்தே வந்து தொழிலாளியாகவே வளர்ந்துட்டோம் சார்.
ம் ம் ம்
தொழிலை நம்ம வளர்ந்ததே வந்து தொழிலாலே வளர்ந்து தொழிலை கற்றுக்கிட்டு இந்த வேலையில் இன்னொரு இடத்துல போய் வேலை செஞ்சு மறுபடியும் நம்ம வந்து இந்த தொழிலை கற்றுட்டு சொந்தமாக ஆரம்பித்து பண்ணிட்டு இருக்கிற தொழில் நுணுக்கங்கள் நமக்கு தெரியும் சார்.
ம் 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 Okay okay.
எந்த குண்டுக்கு எப்படி செஞ்சால் அது நல்லாயிருக்கும் அப்படிங்கிற நுணுக்கங்கள் நமக்கு தெரிஞ்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
ஒரு கஸ்டமர் கேட்குறாருன்னா அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம இப்படி செய்கிற அளவுக்கு நமக்கு தெரியும்.
ம் ம் ம்
சிலர் பண்ணிட்டு இருக்காங்க சார், பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, அது விஷயம் இல்லை.
ம்
நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு யூடியூப்ல பார்த்துட்டு யூடியூப்ல என்ன சொல்றாங்களோ அதை பார்த்துட்டு தொழில் தொடங்கி செய்கிறவங்களும் இருக்காங்க.
ம் அதுதான் கேட்கணும், அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம், என்ன யூனிக்?
இந்த மாதிரி ஒரு சார் என்ன காரணம்னா, மற்றவங்க வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் டைப் தான் சார் வச்சிருப்பாங்க.
ம் ம்
ஸ்டாண்டர்ட் டைப்னா நாமக்கல்ல இருந்து ஒரு மெஸ் எல்லாமே மேக்ஸிமம் நாமக்கல்ல இருந்து எல்லாருமே வெளியில வாங்கி அங்கிருந்து தான் சார் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்போ அவங்க ஒரு ஸ்டாண்டர்ட் டைப்ல மட்டும்தான் வச்சிருப்பாங்க.
ம்
ஸ்டாண்டர்ட்னா தெரியும் சார், நாமக்கல்ல இந்த கோழி பண்ணைக்கு உண்டான மெஸ் இந்த மாதிரி தான் இருக்கும், காடைக்கு இப்படி தான் இருக்கும், முயலுக்கு இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்டர்ட் டைப்ல மட்டுமே அவங்கள்ட்ட குறிப்பிட்ட அளவில் மட்டும் தான் வாங்கி வச்சிருப்பாங்க.
ம் ஓகே.
நம்மகிட்ட பொறுத்த வரைக்கும் பக்கத்துலேயே நமக்கு மெஸ் கம்பெனியும் இந்த மாதிரி கம்பெனிகள் நிறைய இருக்கிறதுனால நாமக்கல்லையே என்னுடைய ஒர்க் ஷாப்பில் இருந்து பக்கத்தில் ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் எனக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே கிடைச்சிட்டு இருக்கு.
நீங்கள் நாமக்கல்லே கிளம்ப.
அதனால வந்து கஸ்டமர்கள் கேட்குற அந்த கஸ்டமைஸை என்ன விதமாக கேட்குறாங்களோ அது எல்லாமே என்னால் செஞ்சு கொடுக்க முடியுது சார்.
ம்
அப்படின்றப்போ கஸ்டமர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்கறதுக்கு கிடைக்குது, அதனால இவர்கிட்ட கொடுப்போம் அப்படின்றதுனால ஆர்டர்ஸ் நம்ம கொடுக்குறாங்க சார்.
ம்
நம்மளும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே சார், அந்த குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் உங்களால் கொடுக்க முடியுது.
கண்டிப்பாக சார், நிச்சயமாக கொடுத்துருக்கோம்
ஓகே. கேஜை தாண்டி வேறு என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க சார், பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
சார். நம்ம இந்த புறா, கோழி, முயல், லவ்வர்ஸ், காடை இதையெல்லாம் தாண்டி ஆடுகளுக்கு தீவனம் சாப்பிட்றதுக்கு நான் ட்ரே ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன் சார்.
ம் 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 ம்
அதாவது ஒரு பிவிசியில் இருக்கும், பிளாஸ்டிக்கில் வந்து அதனுடைய ட்ரேகள் இருக்கும்.
ஓகே.
அதுக்கு வந்து ஒரு ஃப்ரேம் பண்ணி ரெடி பண்ணுறோம் சார். எம்எஸ் ஆங்கிள் பட்டை இதையெல்லாம் வச்சு ஒரு ஃப்ரேம் பண்ணி அதில் உட்கார வச்சு ஆடு தலையை விட்டு உள்ளே சாப்பிட்ற அளவுக்கு சார், ஒரு பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி ஆடுகளுக்கு தீவனம் சாப்பிட்ற அந்த ட்ரேயும் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம், கோ ட்ரே.
ஓகே
அது மட்டும் இல்லாமல் கோழிகளுக்கு உண்டான ட்ரிங்கர் இப்போ தரையிலேயே வச்சு வளர்த்துட்டு இருக்காங்களா சார். ஒரு சிலர் வந்து எனக்கு கேஜ் வேண்டாம், நான் தரையிலேயே வச்சு வளர்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிங்கர் ஃபீடரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் சைஸில் ஒரு ரெட் கலரில் ஒயிட் கலரில் இது மாதிரிலாம் கிடைக்கும். ஒரு 8 லிட்டர் 20 லிட்டர் இது மாதிரிலாம் கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம டெலிவரி கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஓகே சார், இப்போ வந்து கூண்டு கஸ்டமர் கேட்குறாரு, நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி என்ன ரெக்குயர்மெண்ட்டோ கேட்டுட்டு நீங்கள் பண்ணி கொடுங்க. இது ஒரு டைப்பு. சில பேர் பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியல்ஸ் அவங்க கிட்ட இருக்கும், எனக்கு வந்து பண்ணி லேபர் மட்டும் அதை பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அது மாதிரி தான் பண்ணி கொடுப்பீங்க நீங்கள்?
சார் இப்போ ரா மெட்டீரியல் பார்க்குறப்போ கோழிகளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், இந்த பாருங்க, இந்த மெஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாருங்க, இது வந்து 1க்கு 3ங்கிற பிச்சில் தான் இருக்குது.
ம் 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 ம்
1க்கு 3 1க்கு 3 பிச்சு. இந்த மாதிரி மெட்டீரியல் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா இதுலேருந்து நம்ம தீவனம் சாப்பிட்றதுக்கு உண்டான இடம் இருக்காது.
ம் ம்
முட்டை, அதாவது ஃபீடருக்கு அடியில் வந்து முட்டை வெளியில் உருண்டு வரதுக்கு உண்டான இடம் இருக்காது.
ம்
இந்த மாதிரி ரோல்களில் இருக்கும். நம்ம ஹார்ட்வேர்ஸ் கடையில் அதை வாங்கி கொடுப்பாங்க.
ஓகே. ம்
அப்படின்றப்போ நம்ம ஒவ்வொன்றையும் கட் பண்ணி கட் பண்ணி பண்ணுறது நமக்கு ரிஸ்க்கு சார், பெரிய வேலை.
ம் ஓகே ஓகே.
அந்த மாதிரி டிசைனில் கொண்டு வர முடியாது. ஏதோ நம்ம செஞ்சோம் அப்படிங்கிற கணக்கில் தான் சார் செய்ய முடியும்.
ம் ஓகே ஓகே.
ஒரு ஃபினிஷிங் கொண்டு வர முடியாது. ஃபினிஷிங்னா ஒரு கூண்டு இருக்குது அப்படிங்கிற கணக்கில் தான் சார் இருக்கும். இதுவே நம்மகிட்ட இருக்கிற மெட்டீரியல், இப்போ நானே அந்த மெட்டீரியலை நான் கொண்டு வரணுங்கிற அவசியம் இல்லை.
ம்
நீங்களே ஒரு மெஸ் கம்பெனியில் வாங்கிட்டு வந்து சார் எனக்கு கோழிக்கு வேணும் அப்படிங்கிற டிசைனில் அந்த தீவனம் சாப்பிட்ற இடம், அடியில் பாட்டம், சைடில் பார்ட்டிஷன், இதெல்லாம் தனித்தனியாக வரும் சார்.
ஓகே.
இதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா நம்ம செட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும் சார்.
ம் ஓகே ஓகே.
அப்படியே நம்ம பண்ணித்தரோம் சார். லேபருக்கும் வந்து செஞ்சு கொடுப்போம்.
ஸோ ஓகே ஓகே.
ஒருவேளை எங்கிட்டயே வந்து சார் நீங்கள் மெட்டீரியல் அனுப்பி விடுங்க, நான் வேலை செஞ்சுக்கிறேன் அப்படின்னாலும் ரா மெட்டீரியலும் நான் உங்களுக்கு அனுப்பிவிடுவேன் சார்.
ம் ஓ, அதுவும் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம் சார், உங்களோட இடத்துக்கு ரா மெட்டீரியல் அனுப்பி விட்ருவேன் கண்டிப்பாக.
சரி சரி. சில பேர் மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க, அதுவும் பண்ணுறீங்க.
இல்லை சார், நிறைய பேர் இன்னைக்கு பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா யூடியூப்ல பார்க்குறாங்கல்ல, இந்த மாதிரி பண்ணுறாங்க.
ம் ம் ம். ஓகே ஓகே.
நம்ம வந்து ஸ்டாண்ட் அடிக்கிறத யூடியூப்ல காமிக்கிறோம்.
ம் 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 ம்.
அது பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது சார். அதனால அவங்களுக்கு அந்த லேபர் சார்ஜ் எல்லாமே மீதியாகுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்படின்றப்போ ரா மெட்டீரியல் எல்லாத்தையுமே நான் வந்து பார்சல் சர்வீஸில் அனுப்பி விட்ருவேன்.
ஓகே ஓகே.
அவங்க அதை எடுத்து வச்சு எப்படி அசம்பிள் பண்ணுறாங்களோ பண்ணிக்கலாம் சார். ஒருவேளை அவங்களுக்கு தெரியலனா நான் இங்கிருந்து வீடியோ காலில் அனுப்பிவிடுவேன் சார்.
ம் ம் ம்.
இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிங்க, இத்தனஞ்சு டிகிரியில் நீங்கள் வந்துட்டு அந்த டேப்பர் வைங்க, அப்போ முட்டை உருண்டு வரும் அப்படிங்கிற விஷயம், நிப்பிள் எப்படி செட் பண்ணுறது, எப்படி ஹோல் போடுறது, எல்லா டீட்டெயிலுமே நான் வந்து வீடியோ காலில் சொல்லிடுறேன்
ஓகே. ம் ம். சார், இப்போ இந்த கூண்டுகளை தாண்டி இப்போ நீங்கள் கோழிகளும் வந்து வளர்த்து கொடுத்துட்டு இருக்கீங்களா?
சார். இப்போ வந்து கோழிகள் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார், நம்ம வளர்த்து கொடுக்கல சார்.
ம் ம் ம்.
என்கிட்ட தனிப்பட்ட முறையில் ஃபார்ம் எதுவும் கிடையாது.
ஓகே.
நாமக்கல்ல இருக்கிற ஃபார்ம்களில் இருந்து நான் ஒரு கமிஷன் பேஸில் வாங்கி நான் உங்களுக்கு கொடுக்குறேன் சார்.
ம் ம்
ஒரு 100 கோழி உங்களுக்கு தேவைன்னா நான் ஒரு பண்ணையில் போயிட்டு சார் எனக்கு ஒரு 100 கோழி வேணும், இந்த ஊருக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோழிகளை வாங்கி உங்களுக்கு நான் அனுப்பி விடுவேன் சார்.
ம் ம் ம். Okay okay
அதுக்குண்டான டிரான்ஸ்போர்ட்டும் அதுக்குண்டான அமௌண்ட்டும் நீங்கள் கொடுத்துட்றீங்க, அவ்வளோதான் சார்.
ஓகே ஓகே okay.
மற்றபடி என்கிட்ட தனிப்பட்ட முறையில் பண்ண கிடையாது சார். நான் வெளியிலேருந்து வாங்கி அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன் சார்.
ம் நம்மகிட்ட கேஜ் கேட்குறோம், கோழி கேட்குறோன்னா உங்களுக்கு நல்ல முறையில் ஒரு கோழி வாங்கி கொடுக்குறோம் நம்ம.
அதே மாதிரி நாமக்கல்லேருந்து வாங்குறப்ப நான் என் பக்கத்தில் இருக்கிறதுனால கண்கூட எந்த வாரம் என்ன வேக்சின் போடுறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் நான் பார்த்துருவேன் சார்.
ம் ம் ம். ஸோ அந்த அட்வான்டேஜ் இருக்கும்.
அது ஒரு சிறப்பான விஷயம் சார்.
ம்
அதனால தான் வந்து நம்ம வந்துட்டு சார் இந்த இடத்துல இன்னைக்கு 17 வாரம் வரைக்கும் ஒரு வேக்சின் போடணும்னா அந்த வேக்சின் எல்லாமே போட்டிருக்காங்களா அப்படின்ட்டு நம்ம போயிட்டு அந்த லிஸ்ட்டை செக் பண்ணி கஸ்டமர்களுக்கு கோழிகளை கொடுக்குறோம் சார்.
ம் ம் ம். ம். என்ன டைப் கோழிகள் சார் அதெல்லாம் இருக்கும்?
நாமக்கல்லை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ஒயிட் லகான் கோழியும் BV380 மட்டும் இங்கே கிடைக்குது சார்.
ம். ம். ம்.
மற்றபடி சோனாலி, கைராலி, கடக்நாத் இது எல்லாமே வெளியூர்களில் நிறைய கிடைக்குது.
ம்.
எந்த ஊரில் இருக்குங்கிற டீட்டெயில் நான் கஸ்டமர்களுக்கு கொடுத்துட்றேன்.
ம்.
இல்லை ஒருவேளை நீங்களே கேட்டு சொல்லுங்கள் சார் அப்படின்னாங்கன்னா அவங்கள்ட்ட நான் கேட்டு சார் இன்னைக்கு இந்த இடத்துக்கு டெலிவரி கொடுக்கணும், உங்களால் கொடுக்க முடியுமா அப்படின்ற டீட்டெயிலும் ரெண்டு பேர்த்தையும் கலந்து வச்சு பேசிக்கலாம் சார்.
ம். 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 கோழிகளுக்கு வளர்ப்புகள் வந்து வேற என்ன மாதிரி ஆலோசனை கொடுத்துட்டீங்க? அதாவது தீவன ஆலோசனை அது மாதிரிலாம் கொடுத்துட்ருக்கீங்களா?
கொடுத்துட்ருக்கு சார். கண்டிப்பாக நம்ம அதாவது கோழியை மட்டும் வாங்கி கொடுத்துட்டா பத்தாது சார்.
ம். ம்.
அதாவது தெரிஞ்சவங்களும் இருப்பாங்க, தெரியாது, அதாவது வளர்ப்பு தெரிஞ்சவங்களும் இருக்காங்க, வளர்ப்பு தெரியாதவங்களும் நம்மகிட்ட வாங்குறாங்க.
ம். கண்டிப்பாக பிகினர்ஸும் நிறையா பேர் வருவாங்க. ம்.
அப்படின்றப்போ அவங்களுக்கு தீவனம் எப்படி கொடுக்கணும்.
ம்.
இப்போ வெயில் டைம் சார், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெயில் பயங்கரமாக வெயில் அடிச்சிட்டு இருக்கு இந்த மாதத்தில்.
ஓகே.
அப்படிங்கிறப்ப இந்த டைமில் எப்படி நம்ம வெயிலுக்கு வந்து தீவனம் கொடுக்கணும்?
ம். ம்.
முடிஞ்ச வரைக்கும் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கோழிகள் தீவனம் எடுப்பே இருக்காதுங்க சார்.
ஆ.
தண்ணி மட்டுமே குடிக்கும்.
ஓகே.
தண்ணி மட்டுமே குடிக்கிறப்ப உங்களுக்கு தீவனம் எடுப்பு இருக்காது, முட்டையினுடைய அளவு குறையும், வெப்ப அயற்சினால கோழிகள் இறப்பும் வரும்.
ம். ம்.
அப்படின்றதுனால இந்த கோழிகளுக்கு என்ன பண்ணணும், இந்த ஃபாகர் இருக்குல்ல சார், ஃபாகர் அப்படியே வாட்டர் ஸ்ப்ரே ஆகும் பாருங்க, அந்த மாதிரி ஃபாகர் சிஸ்டமும் நம்ம செட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாம். ம். Okay okay okay.
பெரிய லெவலில் பண்ணை லெவலில் பண்ணுறவங்களுக்கு சிஸ்டமும் பண்ணிகிட்ருக்கோம், பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாம் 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 ஆமாம். ம்.
அவங்களுக்கு வந்து எந்த நேரத்தில் தீவனம் கொடுக்கணும்.
ம். ம்.
இப்போ வந்து காலையில் ஒரு 5 மணிக்கு தீவனம் கொடுக்குறோன்னு வச்சுங்களேன், அந்த 5 மணிக்கு எடுக்கிறது அந்த வெளிச்சம் அந்த ஹீட் வர்றதுக்கு முன்னாடி சாப்பிட்றோம்.
ம். ம்.
அதுக்கு பிறகு ஒரு 10 11 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா தீவனத்தை சுத்தமாக எடுக்காது.
ஓகே.
அப்போ என்ன பண்ணணும்னா அந்த கோழி எல்லாமே தண்ணியை மட்டுமே குடிச்சிட்டு இருக்கும். அப்போ தேவையான தண்ணியை நம்ம வந்து கம்பல்சரி நம்ம நிரப்பிக்கிட்டே இருக்கணும் சார்.
ம். ம். ம்.
நம்ம எங்கேயோ வெளியில் போனாமல் கூட வாட்டர் டேங்கில் தண்ணி இருக்கா, கோழிக்கு போதுமாங்கிற டீட்டெயில் நம்ம பார்த்துடணும் சார். அப்போ தண்ணி ஃபுல் பண்ணி வச்சுக்கிறோம். அப்போ தண்ணி குடிக்க குடிக்க பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாகவே அது தீவனம் எடுக்காம தான் இருக்கும்.
ம். ம்.
அப்படின்றப்ப முடிஞ்ச வரைக்கும் நைட்டில் 6 மணிக்கு மேலே லைட்டை போட்டு விட்டுருணும் சார்.
ம். ம். ம்.
நீங்கள் எந்த கோழி அடப்பில் இருந்தாலும் சரி, ஒரு நாட்டுக்கோழி ஒரு மேய்ச்சல் முறையில் ஒரு கொட்டாயில் வச்சு அடைச்சி வச்சாலும் கேஜில் வச்சிருந்தாலும் 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் கம்பல்சரி இந்த மாதிரி நேரங்களில் லைட்டை போட்டு விடணும்.
ஓகே. ம். ஓகே.
ஏன்னு கேட்டிங்கன்னா இரவு நேரங்களில் அந்த வெப்பத்தை குறைஞ்சதுக்கப்புறம் தீவனம் எடுக்கும்.
ம்.
தீவனம் அடிச்சதுன்னா முட்டைக்கோழியாக இருந்ததுன்னா அந்த முட்டையினுடைய உற்பத்தி குறையாமல் கண்டினியூவாக வந்துட்டு இருக்கும். அப்போ பகல் எடுக்காத தீவனம் நைட்டில் எடுத்துக்கும்.
ம். ம்.
தேவையான சத்துக்கள் கிடச்சிக்கிட்டே இருக்கும், முட்டைகள் தேவையான முட்டைகள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். கறிக்கோழியாக இருந்ததுனால அதனுடைய எடைகள் குறையாமல் கரெக்டாக இருக்கும் சார். இந்த மாதிரி ஆலோசனைகளும் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களும் நம்ம சொல்லிட்டு தான் சார் இருப்போம்.
ஓகே சார். கண்டிப்பாக கூண்டு விற்பனை மட்டும் இல்லாமல் இது நம்ம சொல்லணும் நமக்கு.
ஆமாம் ஆமாம் சார். ஏன்னா நான் வந்து ஒரு ஃபீடு மில்லில் வந்துட்டு தீவனம் அரைக்கிற ஆலையிலையும் ஒரு வந்து நான் ஒரு 4 வருஷமாக சூப்பர்வைசராக வேலை பார்த்துருக்கேன் சார்.
ஏன்னா நம்ம கஷ்டம். Super super super.
ஏன்னா எல்லா வேலையும் நம்ம வந்து லேபராக இருந்து எனக்கு தெரிஞ்சுட்டு தான் சார் இதில் வந்துருக்கும்.
ஏன்னா சில பேர் நம்ம என்ன கூண்டு இப்போ இதில் நமக்கு வருமானம் வரப்போகுது ஏன் சொல்லிக்கிட்டு அப்படி.
போட்டு நம்ம வந்து செலவு செஞ்சு கூண்டுகள் செய்கிறோம்.
Okay.
அதில் எப்படி லாபம் எடுக்கணுங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறோம் sir.
Super sir, super sir.
அவ்வளோதான் சார்.
இப்போ அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கேட்பாங்க, அவங்க தான் டெலிவரி எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ ஒரு சில பேர் ஒரு கூண்டு கேட்பாங்க, ரெண்டு கூண்டு கேட்பாங்க. லார்ஜ் ஸ்கேலில் கேட்கும்பொழுது எப்படி நீங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
சார் இப்போ ஆமாம் சார், நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு இப்போ நாகப்பட்டினத்துலேருந்து ஒரு ஆர்டர் வருதுன்னு வச்சுங்களேன் சார்.
ம்.
எனக்கு ஒரு 10 கோழி மட்டும் முட்டை கோழி வளர்க்குறது, ஒரு நாட்டுக்கோழி வளர்க்குறதுக்கு ஒரு எனக்கு கேஜி வேணும்னு கேட்குறாங்க.
ம்.
அவங்களுக்கு நான் இங்கிருந்தே செட் பண்ணிடுறேன் சார். எல்லாமே ரெடிமேடாகவே.
ம்.
இப்போ நம்ம ஷர்ட் வாங்குறோம், ஷர்ட் பிட்டை வாங்கி எப்படி எல்லாமே சரி ரெடி பண்ணி அவங்களுக்கு சட்டை போடுற அளவுக்கு ரெடிமேட் சட்டை கிடைக்குதோ அதே போல் நான் எல்லாமே ரெடி பண்ணி nipple line, water line, stand எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்து பார்சல் சர்வீஸில் புக் பண்ணி அனுப்பி விட்டுறேன்.
ம். Okay okay okay.
அப்படிங்கிறப்ப அவங்க டைரெக்டாக அந்த பார்சல் சர்வீஸ்லேருந்து அவங்க அங்கே பணத்தை கட்டிட்டு பார்சல் சர்வீஸ்க்கு உண்டான அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் அங்கே கட்டுற மாதிரி இருக்கும்.
ம்.
அதை கட்டிட்டு நீங்கள் அதை எடுத்துகிட்டு கொண்டு போய் கோழியை டைரெக்டாக விட்டுறலாம்.
ம். ம். ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே அதை வாஷ் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா ஆல்ரெடி நான் இங்கே எல்லாமே தண்ணி விட்டு செக் பண்ணி வாட்டர் டேங்க் முதற்கொண்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இங்கேருந்து அனுப்பி விட்டுருவேன்.
ஓகே. ம்.
இதுவே லார்ஜ் ஸ்கேலில் அனுப்புகிறேன், ஒரு 1000 கோழிக்கு பண்ணணும், ஒரு 500 கோழிக்கு பண்ணணும்னா இந்த மாதிரி பார்சல் சர்வீஸில் முழுசாக ரெடிமேடாக அனுப்ப முடியாது சார்.
ம். ம்.
இதுக்கு வந்து ரா மெட்டீரியலாக தான் அனுப்ப முடியும்.
ஓகே.
ரா மெட்டீரியல் அனுப்புறப்போ ஒரு 200 கோழிக்கு உண்டான கேஜி அனுப்பலாம், 300 கோழிக்கு உண்டான கேஜி அனுப்பலாம் ரா மெட்டீரியலில்.
ஓகே.
ஒரு 1000 கோழிக்கு அப்படின்னா நம்ம தனிப்பட்ட ஒரு முறையில் வாடகை வண்டி வச்சு தான் சார் கொண்டு போய் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த வாடகை கஸ்டமர் கொடுத்துருவாங்க சார்.
ம். Okay okay.
அப்படியும் நம்ம வந்து இடத்துல அவங்களோட இடத்துல தங்கியிருந்து அங்கேயே வேலையை செஞ்சு கொடுப்போம்.
ம். பேக்கில் இருக்கிறது இப்போ டெலிவரிக்கு ரெடியாக இருக்கா சார் இது?
என்ன சார்? சார் இது இப்போது ரெடி எடுத்துகிட்டு இருக்காங்க சார். இப்போ இன்னொரு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நம்ம இந்த பேட்டி முடிஞ்ச உடனே எடுத்துருவாங்க சார்.
ஓகே ஓகே ஓகே. எடுத்துகிட்டு வாங்க. அப்போ இது எந்த டிஸ்ட்ரிக்ட் சார் போகுது?
ஆமாம் சார், இந்த மாதிரி இன்னொரு கூண்டு ரெடி ஆகிட்டு.
இது எந்த டிஸ்ட்ரிக்ட் இது கேட்டிருக்கு?
என்ன சார்? சார் இது லோக்கல்லேயே போகுது சார்.
லோக்கலில் போகுது.
லோக்கலில் தான் சார்.
Okay okay.
அதாவது சேலத்துக்கும் நாமக்கலுக்கும் இடையில சார்.
ம். Okay okay. எத்தனை கோழிகள் சார் வைக்கணும் சார்?
சார் இதில் ஒரு 100 கோழி வரைக்கும் வச்சுக்கலாம் சார்.
Okay okay okay.
இதில் பார்த்தீங்கன்னா சார் 6க்கு தனியாக வச்சுருக்கேன்.
ம். ஆ ஆ ஆ.
இந்த 8 கூண்டு வச்சுருக்கேன்.
ம். ம்.
8ல் பார்த்தீங்கன்னா ஒரு கீழ் பகுதியில் பார்த்தீங்கன்னா 6 தனியாக வளர்க்குற மாதிரி வச்சுருக்கேன்.
ம். ம். முன்னாடியே நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஆமாம்.
ஆமாம் சார். இன்னொரு விஷயம் சார், இதில் நீங்களே கேட்காத அளவுக்கு நானே சொல்லிடுறேன்.
ஆ. ஆ.
என்னன்னு கேட்டிங்கன்னா மேலே இருக்கிற இந்த கோழியினுடைய கழிவுகள் இதை கீழே விழுவுமில்ல அப்படின்ற மாதிரி கஸ்டமர்ஸ் பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக கேட்பாங்க சார்.
ஆமாம் ஆமாம், கேட்பாங்க. ஆமாம் ஆமாம்.
நான் வந்து இந்த கஸ்டமர்கிட்ட நான் கேட்டேன், சார் இந்த மாதிரி இருக்குது சார், இதுக்கு வேறு ஏதாவது ட்ரே வைக்கிற மாதிரி உங்களுக்கு வச்சு கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ஆ. ம். ம்.
அவர் இல்லை இல்லைங்க எனக்கு அந்த மாதிரி வேண்டாம், நீங்கள் இப்படியே வச்சு கொடுங்க நான் வளர்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால இதை நான் வைக்கல சார்.
ம். Okay okay.
மற்றபடி உங்களோட தேவைகள் இருந்துச்சுன்னா இந்த கோழிகளுடைய கழிவு வந்து மற்ற கீழே இருக்கிற கோழிகள் மேலே உழுவாத அளவுக்கு இடையில இந்த கேப்பில் இதை வந்து ஒரு 2 இன்ச்சு மேலே இன்ச்சு தூக்கி விட்டு இடையில கேப் கொடுத்து ட்ரே வைக்கிற மாதிரி வச்சு கொடுத்துருவேன் சார்.
ஆ. ம். கண்டிப்பாக கண்டிப்பாக. அது நம்ம ரிமூவ் பண்ணிக்கிற மாதிரி நம்ம இது
ஏன்னா ஆமாம் சார், ஏன்னா அந்த கேள்விகள்லாம் நிறைய வந்திருக்கு சார். அதனால ஃபர்ஸ்ட் நான் முன்கூட்டி சொல்லிடலான்ட்டு தான்
கண்டிப்பாக. ஓகே சார், இப்போ டிரான்ஸ்போர்ட் பற்றி நம்ம சொன்னோம், எப்படி டெலிவரி பண்ணுறீங்க எல்லாமே பற்றி சொல்லியிருந்தீங்க. இதில் பேமெண்ட் ப்ராசஸ் எப்படி பண்ணுறீங்க அதை பற்றி சொல்லுங்கள்.
சார். பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம இந்த நான் ரெடிமேடாக கூண்டுகள் அனுப்புகிறோம்ல சார், இதுக்கு எல்லாமே நான் ஃபுல் பேமெண்ட் வாங்கிக்கிறேன் சார்.
ம். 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 ம்.
ஃபுல் பேமெண்ட் வாங்கிட்டு நான் உங்களுக்கு பார்சல் சர்வீஸில் அனுப்பி விட்றேன்.
ம். ஓகே.
அந்த பார்சல் சர்வீஸ்க்கு உண்டான அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் எந்த ஊருக்கு உங்களோட ஊரில் அந்த பார்சல் சர்வீஸ் இருக்கோ, ஒரு எடுத்துக்காட்டுக்கு MSS Mettur super service parcel சர்வீஸில் அனுப்புகிறேன்னா அந்த அலுவலகத்தில் நீங்கள் அந்த பணத்தை கட்டிட்டு அதை எடுத்துக்கலாம் சார்.
ம். ம். ஓகே.
அங்கேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். மற்றபடி நான் கேஜுக்கு உண்டான பணத்தை என்னுடைய அக்கௌண்ட்டில் அல்லது என்னோட ஜிபே நம்பர், ஃபோன் நம்பரில் ஃபுல் பேமெண்ட்டை நீங்கள் பண்ணிடணும்.
ம்.
இது வந்து நான் ரெடிமேடாக அனுப்புகிற பொருள்களுக்கு உண்டான பேமெண்ட் மெத்தட் சார்.
ஓகே.
இப்போ வந்து நான் உங்கள் ஸ்பாட்லேயே வந்து வேலை செய்கிறேன் அப்படிங்கிறப்போ இப்போ ஒரு 200 கோழி 500 கோழிக்கு பண்ணுறேன் அப்படின்னா ஒரு 80% சார், 80% அட்வான்ஸாக நீங்கள் கொடுத்துறீங்க.
ம். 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 ஓகே.
மெட்டீரியல் இதுக்கெல்லாம் தேவையான அமௌண்ட்டுக்கு 80% நான் உங்கள்கிட்ட அட்வான்ஸாக வாங்கிக்கிறேன். பேலன்ஸ் அமௌண்ட் உங்கள் இடத்துல வேலை செஞ்சு கொடுத்துட்டு நான் வாங்கிக்கிறேன் சார்.
வாங்கிக்கிறேன். ம்.
ஏன் சார் நீங்கள் இது மாதிரி அந்த சின்ன கூண்டுகளுக்கும் நீங்கள் இந்த மாதிரி 80% வாங்கிக்கலாமே கேள்விகள் வரும் சார்.
ஆ. கண்டிப்பாக.
அந்த மாதிரி பண்ணலாம்ல அப்படின்னு மாதிரி கேட்கலாம் சார்.
ஆ.
இந்த மாதிரி நிறைய கஸ்டமர்கள் என்னை ஏமாத்திருக்காங்க சார்.
ம்.
சரிங்களா சார்? இப்போ கூட ரீசெண்டாக ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஊத்தங்கரையிலிருந்து ஒரு கஸ்டமர் சார், அவர் பேர் சொல்ல விரும்பல, அட்ரஸ் வேண்டாம் சார்.
கண்டிப்பாக.
ஒரு 4000 ரூபாய்க்கு கேஜ் வாங்கினார் சார்.
ம்.
சார் 3000 ரூபா அட்வான்ஸ் போட்டு விட்றேன், நீங்கள் அனுப்பி விடுங்க.
ம். ம்.
நான் கேஜ் வந்து நீங்கள் புக் பண்ண உடனே எல்லாரும் நம்பர் பார்த்த உடனே உங்களுக்கு நான் அமௌண்ட் அனுப்பிவிட்றேன்.
ம்.
நம்மளை நம்பி ஒரு 3000 போட்டு கொடுத்தாரு, போய் 1000 ரூபா அனுப்பாமல் போயிடுவாரா அப்படிங்கிற ஒரு கணக்கில் நான் அனுப்பிவிட்டேன்.
ம். அனுப்புவோம்.
ஒரு வாரம் ஆச்சு சார், இன்னைக்கு வரைக்கும் ஃபோன் சுவிட்ச் ஆஃப், ஃபோன் எடுக்கல.
ம். நம்ம உழைப்பு எவ்வளோ நேரம்.
இந்த மாதிரி ஒரு கஸ்டமர் இல்லை சார், நிறைய கஸ்டமர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதே போல் திருவாரூரில் சார், விளாங்குடிங்கிற ஒரு ஊர் சார், ஏன்னா பெரிய பட்ஜெட் இது, அதை நான் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை.
ம். ம். கண்டிப்பாக.
விளாடுங்கிற ஊரில் திலக்குமார்னு சொல்லி ஒருத்தர் சார், திலக்குன்னு சொல்லி ஒருத்தர் கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபாயை நம்மகிட்ட இருந்து ஏமாத்திட்டார்.
ம். ம். அது.
சரிங்களா? இதனால வந்து ஒரு சில கஸ்டமர் இந்த மாதிரி மோசமான கஸ்டமர் இருக்கிறதுனால மற்ற நல்ல கஸ்டமர்களையும் நான் வந்து தவறான நினைக்க வேண்டிய சூழ்நிலையாக போச்சு.
ம். கண்டிப்பாக நீங்கள் இதில் விளக்கம் கொடுத்து ரொம்பவே உபயோகரமாகும்.
ஆமாம் சார், கண்டிப்பாக.
கஸ்டமர் அதை புரிஞ்சுப்பாங்க பார்க்குற.
ஆமாம், இப்போ ஒரு நம்ம ஒரு மெட்டீரியல் ரெடி பண்ணோம்னா எல்லா மெட்டீரியல் ஒரே இடத்துல கிடைக்கிறது சார்.
ம். ம்.
நிப்பிள் ஒரு இடத்துல இருக்கும், ஃபீடர் ஒரு இடத்துல இருக்கும், ஸ்டாண்டுக்கு உண்டான மெட்டீரியல் எம்எஸ் மெட்டீரியல் ஒரு இடத்துல இருக்கும், மெஸ் ஒரு இடத்துல, எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து ஒரு இடத்துல நான் செட் பண்ணி கொடுக்கணும்.
கண்டிப்பாக.
அதை நம்ம ஒர்க் ஷாப்ல இருந்து பார்சல் சர்வீஸில் கொண்டு புக் பண்ணுறதுக்கு அதோ டிரான்ஸ்போர்ட் நான் செலவு பண்ணணும்.
கண்டிப்பாக.
இது எல்லாம் சேர்த்து தான் சார் உங்களுக்கு இந்த ஒரு 4000 ரூபாய் 5000 ரூபாய் பண்ணுறேன். ஊரில் இப்போ 1000 ரூபாய் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அந்த வேலை செஞ்சு மனசு ரொம்ப சங்கடமாயிருதுன்னு வச்சுக்கோங்க.
ம். ம். கண்டிப்பாக.
அதனால தான் நான் கஸ்டமர்கிட்ட முன்கூட்டியே பணத்தை வாங்கிறது சார்.
ம். ம். பார்க்குற வியூவர்ஸும் கண்டிப்பாக புரிஞ்சிருப்பாங்க. ஸோ அவங்களும் இந்த பேமெண்ட் மெத்தடை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன்.
ஆமாம் ஆமாம் சார்,
இப்போ காடைகள்லேருந்து கோழிகள் முதற்கொண்டு முயல், நாய்கள் முதற்கொண்டு அவங்க கூண்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆடுகளுக்கான அந்த உணவு எடுக்கிற அந்த ட்ரேயும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு உள்ளவங்க கண்டிப்பாக தேவைப்படும். புதுசாக வந்து நான் வீட்டிலேயே கொஞ்சம் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேன், அவங்களுக்கு தான் இது ரொம்ப தேவைப்படும். அதான் மாடியில் வளர்க்குறேன், இல்லை பின்னாடி இடம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் இது ரொம்பவே தேவைப்படும். ஸோ யாராக இருந்தாலும் சாரோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், ஸ்க்ரீன்லேயும் வரும், பார்த்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஜஸ்ட்டு வந்து கூண்டு சேல்ஸ் மட்டும் இல்லாமல் அவரோட நாலேஜ், அதாவது அந்த கோழி வளர்ப்பை பற்றிய நாலேஜ் வந்து என்னென்ன இருக்கோ அதெல்லாம் ஷேர் பண்ணி உங்களை வருமானம் அதுலேருந்து நீங்கள் கூண்டுலேருந்து ஒரு கோழி வளர்த்து ஒரு வருமானம் ஏற்றத்துக்கு என்னென்ன வழிவகை செய்யணுமோ அதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு. சார் கண்டிப்பாக இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை வைக்கி எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி சார்.